ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்குமே வந்து இந்த நிலமை வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு rohit sharma பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கலங்கி போய் வந்து பேசியிருக்காரு. rohit sharma பொறுத்த வரைக்கும் ரீசெண்ட் டைமாக வந்து அவர் இப்போ ஃபார்ம் அவுட்டில் இருந்தாலுமே கூட அவர் பண்ணதை நம்ம வந்து மறந்துடவே வந்து கூடாது. இந்திய அணியில் வந்து 50 உலகக்கோப்பை தொடராக இருக்கட்டும், இல்லை நமக்கு வந்து T20 உலகக்கோப்பை தொடராக வந்து இருக்கட்டும், ரெண்டுலேயுமே வந்து ரோஹித் பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆரம்பத்தில் களமிறங்கி அதிரடியாக வந்து ஆடுவார். அதிரடியாக ஆடி ஒரு 20 30 அந்த இனிஷியலாக வந்து நல்ல ஒரு ஸ்டார்ட் வந்து கொடுத்துட்டு rohit sharma வந்து அவுட் ஆயிடுவார். அந்த சமயத்தில் ரோஹித் வந்துட்டும் அவர் வந்து ரெக்கார்டு வந்து பண்ணணும், அவர் வந்து 50 போடணும், அவர் வந்து செஞ்சுரி வந்து போடணும், இந்த மாதிரி வந்து ஆசைப்பட்டிருந்தார் அப்படின்னா டீம் வந்து ஜெயிச்சிருக்காது. ஆனால் ரோஹித் வந்து பல ரெக்கார்டு வந்து பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி சூழலில் சுயநலமாக இல்லாமல் பொதுநலமாக வந்து செயல்படணும் அப்படின்னு ஒரு கேப்டன்லேருந்து ஒரு லீடராக வந்து rohit sharma வந்து மாறினார். அவருடைய விக்கெட்டை பற்றி பெருசாக அவர் வந்து கண்டுக்கிறதே கிடையாது. வருவார், அதிரடியாக ஸ்டார்ட் பண்ணுவார், அவுட் ஆகிட்டு போயிட்டே இருப்பார். பல முன்னாள் வீரர்கள் வந்து ரோஹிட்டோட இந்த அக்ரெசிவான பேட்டிங்க்கு வந்து சப்போர்ட்டும் வந்து பண்ணாங்க. ஏன்னா வந்து தன்னோட விக்கெட்டை கூட வந்து பெருசாக நினைக்காம டீமுக்காக இந்த மாதிரி ஆடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிட்டை எல்லாருமே வந்து புகழ்ந்து பேசினாங்க. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த நியூசிலாந்து தொடர்லேருந்து ரோஹிட்டுக்கு வந்து கெட்ட காலம் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஏன்னா நியூசிலாந்து தொடரில் 6 இன்னிங்ஸில் ஆடி வெறும் அரை சதம், ஒரே ஒரு போட்டியில் அரை சதம் மட்டும் தான் rohit sharma வந்து அடித்தார். இப்போ இந்த ஆஸ்திரேலிய தொடர் அப்படிங்கிறது ரோஹிட்டுக்கு இன்னும் மோசமாக போகுது. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் வந்து rohit sharma கலந்துக்கல, அதுக்கப்புறம் 3 டெஸ்ட்டில் வந்து ஆடிருக்காரு. இப்போ வந்து rohit sharma 6 இன்னிங்ஸில் ஆடிருக்காரு. இதில் வந்து பெரும்பாலும் ஒரு அவுட் ஆனது வந்து ஒற்றை இலக்கம் தான். அப்போ கண்டினியூஸாக வந்து rohit sharma வந்து சொதப்புறாரு. ஒரு சைடு வந்து அவர் பேட்டிங்கில் நல்லா ஆடலை அப்படின்னாலுமே கூட டீமை வந்து ஜெயிக்க வச்சிருந்தார் அப்படின்னா இந்நேரம் யாரும் அவர் வந்து குறை சொல்ல மாட்டாங்க. பட் இப்போ வந்து டீமோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. டெஸ்ட் வேர்ல்டு கப்புக்கு நம்மளால் வந்து ஃபைனலுக்கு போக முடியுமா அப்படின்னு தெரியல. ரோஹித் சர்மாவுக்கு இந்த 4வது டெஸ்ட் போட்டி தான் வந்து கடைசி டெஸ்ட் போட்டி அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிறாங்க. ஏன்னா வந்து கம்பீர் வந்து 5வது டெஸ்ட் போட்டியில் rohit sharma வந்து உட்கார வைக்கிறதுக்கு வந்து பிளான் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ கூட நம்ம இந்திய வீரர்கள் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய பிரைம் மினிஸ்டர் இல்லத்தில் வந்து ஒரு பார்ட்டி வந்து கொடுத்தாங்க. அதில் இந்திய வீரர்கள், ஆஸ்திரேலிய வீரர்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து கேப்டன் அப்படிங்கிற முறையில் வந்து நம்ம rohit sharma தான் வந்து பேசுகிற மாதிரி நிலமை வந்து இருந்துச்சு. ஆனால் rohit sharma வந்து அதை கடைசி நிமிஷத்தில் வந்து ரோஹிட்டை வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பீர் போயிட்டு வந்து பேசியிருப்பார். ஏன் இப்படி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து முன்வைக்கப்படுது. ஒரு கேப்டனாக ரோஹித் தானே வந்து பேசியிருக்கணும், கம்பீர் ஏன் பேசினார் அப்படின்னா ரோஹிட்டை ஓரம் கட்டுறதுக்காக தான் கம்பீர் உள்ளே வந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. 5வது டெஸ்ட் போட்டியில் rohit sharma ஆட மாட்டார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ இது சம்மந்தமாக ரோஹிட்டே வந்து என்ன சொல்கிறாருன்னா, டீமோட ட்ரெஸ்ஸிங் ரூம் நிலமை அப்படிங்கிறது சமநிலையில் வந்து இல்லை, என்னை வந்து ஓரம் கட்டுறதுக்கு தான் வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஒரு கேப்டனாக இருந்தாலுமே கூட என்னால் வந்து போல்டாக டெசிஷன் வந்து அந்த இடத்துல எடுக்க முடியல. ரீசன் என்னென்னா நான் வந்து பேட் ஃபார்மில் வந்து இருக்கேன், என்னால் வந்து சரியாக டீம் வந்து ஜெயிக்க வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவாக வந்து பேசுகிறாங்க. என்னை பெருசாக வந்து பேச விடவே மாட்டுறாங்க. ஸோ cricket அப்படிங்கிறப்ப எந்த ஒரு வீரராக இருந்தாலுமே அப்ஸ் அண்ட் டவுன் வந்து இருக்கும். ஸோ அதனால் அது மாதிரி நிறையா நான் என் cricket வாழ்க்கையில் வந்து பார்த்துட்டேன். இப்போ நான் ஆடுறது எல்லாமே டீமுக்காக தான். தனிப்பட்ட முறையில் பெரிய ரெக்கார்டு பண்ணணுங்கிற ஆசை எண்ணம்லாம் எனக்கு வந்து கிடையாது. டீமுக்கு இன்னொரு வேர்ல்டு கப்பை வந்து வாங்கி கொடுக்கணுங்கிற எண்ணம் மட்டும் தான் என் மனசில் வந்துருக்கு. அதுக்காக தான் நான் வந்து போராடிட்டு இருக்கேன். நான் நினச்சேன் அப்படின்னா இப்போயே வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். பட் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நான் வந்து அதை பண்ண மாட்டேன். கண்டிப்பாக இன்னொரு வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுத்தே தீருவேன். பட் எனக்கு வந்திருக்க நிலமை எந்த ஒரு இந்திய வீரருக்குமே வந்து வரக்கூடாது அப்படின்னு தான் நான் வந்து வேண்டிக்கிறேன் அப்படின்னு rohit sharma எமோஷ்னலாக பேசியிருக்காரு.
நன்றி.